Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நேற்று வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஹோம் டூர் இப்போ தானே போட்டீங்க, அதுக்குள்ளே வீடு காலி பண்ணியாச்சான்னு. வீடு காலி பண்ணுற டெசிஷன் வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்காக ஹோம் டூர் எடுக்கணும்னு நினச்சேன். அண்ட் இது எனக்குமே இத்தனை வருஷம் அந்த வீட்டில் இருந்ததுக்காக ஒரு நல்ல மெமரியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், இதில் வேறு எந்த குழப்பமும் இல்லை. இன்றைக்குமே ரொம்ப சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங் vlog-ஓட தான் நான் வந்திருக்கிறேன். எங்கள் புது வீடுக்கு பால் காய்ச்சின வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்பவும் போலவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر.
அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லபடியாக எங்களோட புது வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த அன்னைக்கே பால் காய்ச்சிட்டு தான் அந்த நைட் அங்கே ஸ்டே பண்ணுங்கிற மாதிரி வீட்டில் சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னதான் டயர்டாக இருந்தாலும் அன்னைக்கு ஈவினிங்கே பால் காய்ச்சிடலான்னு எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்ததுமே ஃபர்ஸ்ட் என் ஹஸ்பண்ட் பாங்கு சொன்னாங்க. தென் தொழுதுட்டு ஓதிட்டு அப்படியே பால் காய்ச்சறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தாங்கிறதால நானே என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் இருந்து பால் காய்ச்சினோம். அண்ட் வீட்டுக்கு வீடியோ கால் பண்ணி பால் காய்ச்சுற அந்த ஈவெண்ட்லாம் வந்து காட்டினோம். ஸோ வர்ச்சுவலாக அவங்களும் எங்களோட ஜாயின் ஆயிருந்தாங்க. ஃபேமிலியும் எல்லாரும் வீடியோ காலில் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மொமெண்ட்ஸ் எல்லாமே எங்கள் ஃபேமிலி கூடயும் ஒன்றா இருந்து ஷேர் பண்ண மாதிரி ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது.
வந்த மூட்டமா எல்லா வளமும் செல்வமும் பெற்று சந்தோஷமான முறையில இருக்கிறதுக்கு அல்லாஹ் செய்வான். அந்த பாலை நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சீனி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீ வேணா ஃப்ரிட்ஜில் வச்சு காலையில டீ வேணா போட்டு.
நம்ம பேரண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி நம்மளுக்காக கேட்கக்கூடிய துவாவை விட இந்த உலகத்துல வேற எதுவுமே பெருசு இல்லை. ஸோ அல்ஹம்துலில்லாஹ், எங்களோட புது வீட்டில் நாங்கள் நல்லபடியாக பால் காய்ச்சியாச்சு. நாங்கள் எங்கே ஷிஃப்ட் ஆயிருக்கிறோம்னு இது வரைக்கும் நான் சொல்லவே இல்லை. நாங்கள் துபாய்க்கு ஷிஃப்ட் ஆயிருக்கிறோம். எங்களோட ஒர்க் வந்து துபாய்க்கு சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ இன்ஷால்லா இனி எல்லாமே துபாய் vlogs and இந்த புது கிச்சன்ல இருந்து தான் என்னோட vlogs எல்லாமே நீங்கள் பார்க்க போறீங்க இன்ஷால்லா. இதுதான் நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டேங்கிறதால இந்த வீட்டுக்கு எந்த அரேஞ்ச்மெண்ட்ஸுமே இன்னும் பண்ணலை. நான் ஆர்டர் பண்ணியிருந்த குக்கிங் ரேஞ்சும் இன்னும் டெலிவர் பண்ணல. ஸோ என்கிட்ட இருந்த இண்டக்ஷன் ஸ்டவ்ல தான் இன்னைக்கு பால் காய்ச்சி இருக்கிறேன். இனிமே தான் இன்ஷால்லா ஒன் பை ஒன்னா எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணணும். இதுதான் நான் ஆர்டர் பண்ணியிருந்த எலக்ட்ரிக் குக்கிங் ரேஞ்ச். இது வீட்டுக்கு டெலிவர் பண்ணதுக்கு அப்புறமும் ஃபிட் பண்ண முடியாம ரிட்டர்ன் பண்ண வேண்டியதாயிடுச்சு. Because இதுல இருக்கிற அந்த ஹெவி எலக்ட்ரிக் சாக்கெட் வந்து எங்க வீட்டு கிச்சனுக்கு வந்து ஃபிட் ஆகலைன்னு சொல்லிட்டாங்க. So finally gas cooking range order பண்ணியிருந்தோம். அது இன்னைக்கு தான் டெலிவரி பண்ணிட்டு போயிருந்தாங்க. இதுதான் என்னோட நியூ குக்கிங் ரேஞ்ச். இதுலேயே ரொம்ப பெரிய ஓவனும் இருக்கு. ஸோ எனக்கு பேக்கிங்க்கு ரொம்பவே யூஸ் ஆகும். இது எல்லாமே ஆட்டோ இக்னிஷன். ஸோ நம்மளுக்கு யூஸ் பண்றதுக்கு சேஃப் அண்ட் ஈஸின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமே தான் இதை இதில் குக் பண்ணி பழகணும். இருந்தாலும் இந்த இண்டக்ஷன் எனக்கு ரொம்பவே ஃபேவரட். எதுனாலும் நான் இந்த இண்டக்ஷன்ல தான் குக் பண்ணிட்டு இருந்தேன். இனிமேல் இது தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஸோ உள்ளே எடுத்து வச்சிடணும். இன்னைக்கு தான் டெலிவரி பண்ணாங்கிறதால இந்த மேனுவல் புக்லெட்ஸ்லாம் கொடுத்துட்டு போயிருந்தாங்க.
இன்ஷால்லா இனிமேல் இந்த புது குக்கிங் ரேஞ்சில் நிறையவே பேக்கிங் குக்கிங்னு நிறைய வெரைட்டி வெரைட்டியாக பண்ணி அசத்தலாம் இன்ஷால்லா. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குக்கிங் ரேஞ்சுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக இந்த யூஸ்ஃபுல்லான கிச்சன் மெஷினும் கொடுத்துருந்தாங்க. இது அப்படியே ஊருக்கு எடுத்துகிட்டு போய் என்னோட சிஸ்டர் நௌரனுக்கு நான் இதை கிஃப்ட் பண்ண போகிறேன். Because அவங்க தான் ஹோம் பேக்கர் அண்ட் இது அவங்களுக்கு தான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே குவாலிட்டியாக இருந்தது. அண்ட் இதில் கொடுத்திருந்த அந்த எக்யூப்மெண்ட் ஆப்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருந்தது. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓரளவுக்கு அன்பேக்கிங் பண்ணி எங்களோட திங்ஸ் எல்லாமே அந்தந்த பிளேஸில் எடுத்து வச்சாச்சு. வாலில் ஃபிட் பண்ண வேண்டிய டெக்கோர்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு ஃபிட் பண்ணிட்டோம். அண்ட் கிச்சனும் இப்போ தான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரெடியாக இருக்குதுங்கிறதால குக்கிங்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ எங்களோட புது வீட்டில் புது கிச்சனில் எங்களோட First vlog இதுதான். இன்றைக்கி என் ஹஸ்பண்ட்க்கு ஆஃப் தான், வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ லஞ்ச் குக் பண்ணிட்டு இருக்கிறேன். ரைஸ் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சிருக்கிறேன். அப்புறம் இந்த சைடில் ஃபிஷ் ஃப்ரைக்குள்ள மசாலா எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி லஞ்சுக்கு நல்ல புளிப்பாக காரமாக fish curry and fish fry பண்ணுறதுக்கு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டே ஃபிஷ்க்கு மசாலா போட்டு வச்சுட்டா அது கொஞ்சம் மேரினேட் ஆகி வரதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த சைடில் ஃபாஸ்ட்டாக ஃபிஷ் கறியும் ரெடி பண்ணிட்டேன். புளி ஊற்றி நல்ல புளிப்பு காரம்லாம் தூக்கலாக இருக்கிற மாதிரி சூப்பரான ஃபிஷ் கறி பண்ணியிருக்கிறேன். அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்காக ஃப்ரை பேனில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் நெய் ரெண்டுமே கலந்து தான் எப்போவுமே சேர்த்துப்பேன். இப்போ மேரினேட் பண்ணி வச்சிருந்த ஃபிஷ் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். என்னதான் அந்த பழைய வீட்டை நான் ரொம்ப மிஸ் பண்ணாலும் இந்த புது கிச்சனில் குக் பண்ணுறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இங்கேயுமே ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் தான் இருக்குது. நம்ம எங்கே போனாலும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செட் பண்ணிக்கிட்டோம்னா எல்லாருக்குமே எல்லாமே பிடிக்கும். ஃபிஷ் எல்லாமே ஃப்ரை பண்ணி முடிச்சுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை அதே ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு ஃபிஷ் மேலே போட்டோன்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவருமே ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த லஞ்ச் கோம்போ நிறைய பேருக்கு ரொம்பவே ஃபேவரேட் தான். நல்லா சுட சுட சோறு போட்டு நல்ல புளிப்பா காரமாக இருக்கிற ஃபிஷ் கறி போட்டுட்டு அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே ஹெவன்லியாக இருக்கும். எங்களுக்கு இந்த லஞ்ச் கோம்போ ரொம்பவே பிடிக்கும். ஸோ அடிக்கடி இந்த மாதிரி வீக்கெண்ட்ஸ்லாம் இந்த மாதிரி நாங்கள் ஃபிஷ் கறி, ஃபிஷ் ஃப்ரை அதெல்லாம் பண்ணி சாப்பிடுவோம். இன்றைக்கி ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக பவுலில் வச்சு டைனிங் டேபிளில் சர்வ் பண்ணல. அதுக்கு பதிலாக எல்லாமே ஒன்றா பிளேட்டில் வச்சுட்டு நேராக சோஃபாவில் போய் உட்காந்தாச்சு. ஆஃப் டேல மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்துட்டே அப்படி ரிலாக்ஸ்டாக உட்காந்து சாப்பிட்டுட்டே டைம் பாஸ் ஆயிரும். நான் போன vlogல சொல்லியிருந்தேன், நான் பக்கத்துலேயே ஊருக்கு போகிற பிளான்ல இருக்கிறேன். ஸோ கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ண வேண்டிய வேலை இருந்தது. அதுக்காக நாங்கள் இன்னைக்கு துபாய் மாலுக்கு வந்திருக்கிறோம். Because Dubai மாலில் எல்லா பிராண்ட்ஸுமே ஒரே இடத்துலயே நம்ம ஷாப்பிங் பண்ணிடலாம். பட் கண்டிப்பாக க்ரௌடாக தான் இருக்கும், அது எக்ஸ்பெக்டட் தான். Because Dubai mall பொறுத்தவரை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. இன்றைக்கும் எதிர்பார்த்த மாதிரி நல்லாவே க்ரௌடாக தான் இருந்தது. நாங்கள் அபுதாபியில் இருந்துட்டு துபாய் லைஃப் ஸ்டைல் பார்க்குறதுக்கு ரொம்பவே அப்படி கான்ட்ராஸ்டாக இருக்குது. Because அபுதாபியில் இவ்வளோ க்ரௌட், இவ்வளோ டிராஃபிக்லாம் இருக்காது. ரொம்பவே காம் அண்ட் குவைட்டான ஒரு லைஃப் ஸ்டைலாக இருக்கும். பட் துபாயில் அப்படியே ஒரு கான்ட்ராஸ்டாக இருக்குது. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டாக வந்திருக்கிறது இந்த லக்கோஸ்ட் ஷோரூம்க்கு தான். இங்கே கொஞ்சம் என் ஹஸ்பண்ட் ஸ்னிக்கர்ஸ்லாம் பார்க்கணுன்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே ஸ்னிக்கர்ஸ் கலெக்ஷன்லாம் போத் மென் அண்ட் உமனுக்கு ரொம்பவே சூப்பர் சூப்பராக வச்சுருப்பாங்க. இந்த பிளாக் ஸ்னிக்கர்ஸ்லாம் ரொம்பவே மினிமல் அண்ட் ரொம்ப எலிகண்ட்டாக இருந்தது. பட் இன்னைக்கு என் ஹஸ்பண்ட்காக தான் ஸ்னீக்கர்ஸ் பார்க்குறதுக்காக வந்தோம். ஸோ அவங்க ஏதோ ஒன்று பார்த்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. தென் என் டேடும் இங்கேருந்து பர்ஃப்யூம் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த பர்ஃப்யூம் வாங்கிட்டு பில் போட்டாச்சு. லக்கோஸில் ஷாப்பிங் முடிச்சுட்டு அப்படியே அந்த வாட்டர் ஃபவுண்டைன் சைடில் தான் வந்திருந்தோம். அட்லீஸ்ட் ஈவினிங் டைமில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குதான்னு பார்க்குறதுக்கு வந்திருந்தோம். பட் இப்போவும் அப்படி ஒரு மக்கள் கூட்டமாக தான் இருந்தது. இந்த வாட்டர் ஃபவுண்டைன் சைடில் மட்டும் எனக்கு வர்றதுக்கு எப்பவுமே பிடிக்காது. Because எப்பவுமே இந்த ஏரியாவில் இப்படி தான் கச்ச கச்சன்னு கூட்டமாக இருக்கும். வர்றது வந்தாச்சு, ஈவினிங் டைமில் இந்த வீவ்ல நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஸோ அந்த கூட்டத்துலேயே நின்று அந்த வாட்டர் ஃபவுண்டைன் ஷோ எல்லாமே நடந்துட்டு இருந்தது. பட் அது ஆல்மோஸ்ட் முடிகிற மாதிரி உள்ள ஸ்டேஜ் தான். ஸோ கொஞ்சமாக தான் அந்த கிளிப்ஸ் எடுத்திருந்தேன்.
இது ஃபுல்லாகவே இங்கே இருக்கிற லோக்கல் பீப்புள் விட டூரிஸ்ட் தான் வந்து ரொம்பவே ஜாஸ்தி. Because டூரிஸ்டாக வரவங்க ஃபர்ஸ்ட்டாக பார்க்கணும்னு ஆசைப்படுறது இந்த துபாய் மால், புர்ஜ் கலிஃபா, அந்த வாட்டர் ஃபவுண்டைன் ஷோ அதெல்லாம் தான். ஸோ இந்த ஏரியா எப்போவுமே வந்து இந்த மாதிரி கூட்டமாகவே தான் இருக்கும். நெக்ஸ்ட் நாங்கள் அங்கேருந்து என்னோட ஃபேவரட் இந்த ஹாஃபிஸ் முஸ்தபா பக்லவா ஸ்வீட் ஷாப்க்கு தான் வந்திருக்கிறோம். இது யூஏஇலேயே துபாய் மாலில் மட்டும்தான் இருக்குது. ஸோ எங்கே சாப்பிட மிஸ் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக துர்க்கியில் போய் தான் சாப்பிட முடியும். அவங்களோட ஸ்வீட்ஸ், பேஸ்ட்ரீஸ், டெசர்ட்ஸ் எல்லாமே வந்து டிஸ்பிளேல வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ டெம்டிங்காக இருக்கும். இது ஃபுல்லாகவே பக்லாவா தான். எல்லாமே variety variety of baklava, like baklava with cashew, chocolate, pista, walnut, அந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ளேவர்லேயுமே பக்லாவா வச்சுருப்பாங்க. பட் எல்லாத்தையும் விட இந்த கிளாசிக் பக்லாவா தான் ரொம்பவே இங்கே எம்மியாக இருக்கும். அப்புறம் இது எல்லாமே Turkish delight, Turkish famous sweet. இதுவுமே வந்து நிறைய வெரைட்டியில் வச்சுருப்பாங்க. எல்லா விதமான நட்ஸு, அப்புறம் வித் சுகர், வித் ஹனி, அந்த மாதிரி ஒவ்வொரு வெரைட்டிலையும் வச்சுருப்பாங்க. அதை கட் பண்ணுறது பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நானும் இங்கேருந்து கொஞ்சம் பக்லாவாலாம் வாங்கிட்டு இப்போ தான் பில் போடுறதுக்காக போயிட்டு இருக்கிறேன். அப்புறம் இந்த சைடில் இந்த வெரைட்டி ஆஃப் சாக்லேட்ஸும் வச்சுருந்தாங்க. டார்க் சாக்லேட், ஒயிட் சாக்லேட் அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் நம்ம டேஸ்ட்டு கேட்டோம்னா வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி டேஸ்ட்டுக்கும் கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் இந்த ரோல் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக டேஸ்ட்டுக்கு வாங்கியிருந்தோம். பட் ஸ்வீட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம்மியாக வாங்கின மாதிரி தான் இருக்கும். பட் ரேட் மட்டும் அவ்வளோ ஜாஸ்தியாக வந்திருக்கும். ரொம்பவே எக்ஸ்பென்சிவ் தான். ஸோ ஆசைக்கு என்னைக்காவது இந்த மாதிரி வாங்கிக்க வேண்டியதான். தென் என் ஹஸ்பண்ட் அகைன் இந்த புர்ஜ் கலிஃபா லைட் ஷோ வந்து நைட் டைம்ல தான் போடுவாங்க. அது பார்க்கணும்னு வெளியே அகைன் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. சரி, நானும் வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டின மாதிரி இருக்கும்னு வந்துட்டேன். ஸோ இதுதான் அந்த லைட் ஷோ. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் புர்ஜ் கலிஃபாவோட இந்த நைட் வியூ எத்தனை டைம் பார்த்தாலும் நம்மளுக்கு சலிக்காது. அந்தளவுக்கு ரொம்பவே ஒரு ஐ கேச்சிங்கான ஒரு வியூ பாயிண்ட் இது. அடுத்த வாட்டர் ஃபவுண்டைன் ஷோ பார்க்குறதுக்காக இந்த சைட் ஃபுல்லாக எவ்வளோ கூட்டமாக இருக்குதுன்னு பாருங்க. எல்லாருமே அந்த வாட்டர் ஃபவுண்டைன் ஷோ பார்க்குறதுக்காக ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நானும் உங்களுக்கு வீடியோவில் காட்டின மாதிரி இருக்குங்கிறதுக்காக இந்த கூட்டத்திலேயே நின்று கொஞ்சமாக ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். அந்த வாட்டர் ஃபவுண்டைன் அவங்க போடுற மியூசிக்கு கரெக்டாக டான்ஸ் ஆடுற மாதிரியே இருக்கும். பட் நான் ஒரிஜினல் மியூசிக் இங்கே போட முடியல, காப்பிரைட் ப்ராப்ளம் வரும்னு.
இப்போ நாங்கள் ஃபுட் கோர்ட்க்கு தான் வந்திருக்கிறோம். பட் எங்கள் ரெண்டு பேருக்குமே அவ்வளோவா பசி இல்லை. ஸோ ஃபுட் எதுவுமே எங்கள் ஃபுட் கோர்ட்லேருந்து வாங்கலை. ஆல்ரெடி கீழே வாங்கிட்டு வந்த இந்த ஹாஃபிஸ் முஸ்தபாவில் உள்ள ஸ்வீட் இருந்தது. ஸோ இதையே இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு போயிடலான்னு தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இந்த பக்லவா ஷேப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிங்கர் ஷேப்பில் இருக்குது. இது உள்ள வெளியன்னு ஃபுல்லாகவே பிஸ்தா வச்சு ரோல் பண்ணியிருக்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஹெவன்லியாக இருந்தது. Because எனக்கு பிஸ்தாஷியோ அண்ட் பிஸ்தாஷியோ ஃப்ளேவர் எல்லாத்துலேயுமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா வால்நட் பக்லாவா. இதுவுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்கான டேஸ்ட்டில் தான் இருந்தது. அப்புறம் இதுதான் அவங்களோட ஒரிஜினல் பிஸ்தாஷியோ பக்லாவா. இதுவுமே நல்ல ரிச்சாக நட்டி அண்ட் பட்டரி ஃப்ளேவரோட ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணி இந்த ஸ்வீட்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் சோஃபார் எங்களுக்கு நியூ பிளேஸ் நியூ திங்ஸ் எல்லாமே நல்லாவே செட் ஆகி இருக்குது. இதுவரை அபுதாபி பற்றி டீட்டெயில்ஸ் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். இன்ஷா அல்லாஹ் இனி துபாய் பற்றி vlogs எல்லாமே நம்ம நிறைய பார்க்கலாம். இன்னும் நிறைய நியூ இன்ட்ரெஸ்டிங் vlogsலாம் நம்ம சேனலில் வந்துட்டே இருக்குது. ஸோ தொடர்ந்து பாருங்க. நாங்களும் இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவும் இதோட முடியுது. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க, புதுசா பாக்குறவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.